ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது ஆறு எட்டாம் இடத்தில் சுப கிரகங்கள் இருந்தால், இதுதான் தலைப்பு. பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு. இதில் மூன்றாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் ஒரு மாதிரி மறைவாகவே இருந்தாலும் கூட நிறைய நல்ல பலன்களையும் சேர்த்து செய்யக்கூடிய அமைப்பு கொண்டவை. இந்த ஆறாம் இடம் எட்டாம் இடத்தின் நல்ல பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவானது. எந்த ஒரு ஜாதகத்துலையும் பார்த்திங்கன்னா ஆறு எட்டு லக்னாதிபதி போய் ஆறாம் எட்டில் எட்டில் மறைஞ்சாலும் சரி, ராசி அதிபதி ஆறு எட்டில் மறைஞ்சாலும் சரி, தசாநாதன் ஆறு எட்டில் போய் மறைஞ்சாலும் சரி, மிக கடுமையான மோசமான பலன்களை தரும் அமைப்பு இருக்கும். ஒரு ஜாதகத்துக்கு பாதகாதிபதி என்ன வேலையை செய்வாரோ அதை விட அதிகமான கெடுதலை கெடு பலன்களை தரக்கூடிய இடங்களா ஆறும் எட்டும் உருவகப்படுத்தப்படுகிறது. ஆறும் எட்டும் இப்படிப்பட்ட இந்த துர்ஸ்தானங்கள், அதாவது கெட்ட ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு எட்டாம் இடத்தில் சுப கிரகங்கள் அமர்ந்த, நீங்கள் இதை நல்லா நோட் பண்ணிக்கணும், அந்த வீட்டு அதிபதிகள் அல்ல, இயற்கை சுபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் அமரும்போது அல்லது லக்ன சுபர்கள் அப்படிங்கிறவங்க போய் அந்த வீட்டில் அமரும்போது எந்த மாதிரியான பலன் தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு சில நிலைகளில் இயற்கை பாவ கிரகங்கள் லக்ன சுபர்களாக வந்துடுவாங்க. இயற்கை பாவ கிரகங்கள் லக்ன சுபர்களாக வந்துடுவாங்க. உதாரணமாக இப்போ ரிஷப லக்னத்துக்கு சனி சுபர், ஆனால் அவர் ஒரு இயற்கை பாவி. கடகசிம்ம லக்னக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் ஒரு சுபர், லக்ன சுபர், ஆனால் அவர் இயற்கையிலே பாவகிரகம். ஸோ இவர்கள் சென்று அமரும் போது அந்த இடத்தின் ஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும், இயற்கையான சுபர்கள்னு நாம் சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் இவர்கள் அமரும் போது அந்த ஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். முதல்ல இயற்கை சுபர்கள் போய் ஆறாம் இடத்துல அமர்றாங்கன்னு வச்சுக்குவோம். இயற்கை சுபர்கள் ஆறாம் இடத்தில் அமர்றது, சரிங்களா? ஆறாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிற இந்த இரண்டு துர்ஸ்தானங்களில் இயற்கை சுபர்கள் அமர்றாங்க. இதில் ஆறாம் இடம் மெயினாக எடுத்துக்கும் போது இப்போ உங்கள் லக்னம் கடக லக்னம்னு வச்சுக்குவோம். ஆறாம் இடத்துல குரு இருக்கார். அப்போ ஒரு இயற்கை சுபர், உங்கள் லக்னத்துக்கும் சுபர், ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கார். இந்த ஆறாம் இடத்தின் நல்ல பலன்களை மிகுதியாக தருவார். புரியுதா உங்களுக்கு? ஆறாம் இடத்தின் நல்ல பலன்கள், நல்ல கடன், அதாவது பிரயோஜனமான கடன்கள் கிடைக்கிறது. குழந்தைங்க படிப்புக்காக, வீடு கட்டுறதுக்காக, கார் வாங்கிறதுக்காக, திருமணத்திற்காக, சுப காரியங்களுக்காக. சுப காரியங்கள்னு நாம் நினைக்கிற விஷயத்துக்கு குறைந்த அளவிலான வட்டியில் நல்ல கடன்கள் கிடைக்கிறது, இதை செய்வார். புரியுதா உங்களுக்கு? ஆறாம் அதிபதி சுபராகி லக்ன சுபராகவும் இயற்கை சுபராகவும் அமரும்போது ஆறாம் இடத்தின் நல்ல வேலைகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். ஆறாம் இடங்கிறது அடிமை ஸ்தானம், பத்தாம் இடத்திற்கு அது பாக்கியஸ்தானம்ங்கிறதுனால ஜீவனஸ்தானத்தின் பாக்கியஸ்தானமாக அது இருக்கிறதுனால நல்ல வேலை, அரசு உத்தியோகம். இந்த அரசு உத்தியோகம் பற்றின கேள்விகளை நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா? ஆறாம் இடம் வலுவாக இருந்தால் அரசு உத்தியோகம் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. ஆறாம் இடத்தில் சுபகிரகங்கள் இருந்தால் அரசு உத்தியோகம் கிடைக்கிற வாய்ப்புகள் மிகுதியாகும். புரிஞ்சுதுங்களா? அப்போ ஆறாம் இடத்துல இயற்கை சுபர்கள் அமரும்போது நல்ல உத்தியோகம், அரசு துறையில் உத்தியோகம், அரசாங்க வேலை அல்லது நல்ல பெரிய கம்பெனியில், ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில், எம்என்சி கம்பெனியில் வந்து ரொம்ப பெரிய உயர்ந்த பதவியில் எடுக்கிறது, லட்சங்களில் சம்பளம் வாங்குறதுங்கிறதெல்லாம் இந்த ஆறாம் இடம் வலுவாக இருக்கும்போது. ஆறாம் இடம் வலுவானா அரசு துறை, தனியார் துறையில் உயர் பதவிகள் உத்தியோகத்தால் நீங்கள் அடையப்படுவீர்கள். கடன் நல்ல விதத்தில் அமையும், மோசமான கடன்கள் இருக்காது. மோசமான கடன்கள்ங்கிறது வைத்திய செலவு, வெட்டி செலவு, வட்டி செலவு, அதாவது தண்ட செலவுகள் இல்லாமல் சுபத்துவமான நல்ல கடன்கள் கிடைக்கும். இன்றைக்கி நல்ல கடன்கள் கிடைக்கிறதுமே ஒரு மனிதனை உயர்நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான சூட்சுமமான ஒரு விஷயம். புரியுதுங்களா? ஆறாம் இடத்தில் ஒளிந்திருக்கக்கூடிய நல்ல விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிக மோசமான எல்லா விஷயங்களும் அங்கே தான் இருக்குது. மிக மோசமான எல்லா விஷயங்களும் அங்கே தான் இருக்குது. ஆறாம் இடத்துல தான். இது மறுக்கவே முடியாது. லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி வலுவாகவே கூடாது அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி. இப்போ சொல்லிக்கிற இந்த விதியும் கூட லக்னாதிபதி வலிமையாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்கும். லக்னாதிபதி முதல்ல வலிமையாக இருக்கணும். கடக லக்கணம் ஆறாம் இடத்துல குரு இருக்காருன்னா சந்திரன் ஒழுங்காக இருக்கணும். சந்திரன் கெட்டுப்போன நிலையில் ஆறாம் இடம் வலுவாகும் போது உங்களுக்கு லாபமே இல்லை, எதிரிக்குத்தான் லாபம் அப்படிங்கிறது மாதிரி போயிடும். வேலை இருக்கும், கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பீங்க, சம்பளம் வேறு யாருக்கோ போகும், கிரெடிட் வேறு யாருக்கோ போகும், உங்கள் உழைப்பை மற்றவர்கள் சுரண்டி விடுவார்கள், அந்த மாதிரி வந்துடும். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டியது மிக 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 இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ இப்போ ஆறாம் இடத்தில் இயற்கை சுபர்கள் அமரும்போது அந்த வீட்டின் நற்பலன்களின் ஒன்றான சுபக்கடன்கள், நல்ல உத்தியோகம், அந்தஸ்து, பெரும் நோயில் மாட்டிக்கொள்ளாத தன்மை, அப்படியே ஏதாவது வியாதிகள் வந்தாலும் அது சின்ன சின்ன வைத்தியங்கள்லேயே சரியாக போயிடுறது அப்படிங்கிறது. ஆரோக்கியத்தின் ரகசியம் ஒளிஞ்சிருக்கிறது ஆறாம் இடங்க. ஆரோக்கியத்தின் ரகசியம் ஒளிந்திருப்பது ஆறாம் இடம். ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருப்பாரா, நீண்ட காலம் ஆயுளோடு இருப்பாரா, நோய் நொடிகளின் தொல்லை இல்லாமல் இருப்பாராங்கிறது ஆறாம் இடம் சுபத்துவமாகும் போது உங்களுக்கு தெரியும். ஆறாம் இடம் சுபத்துவமாக, ஆறாம் இடத்துல நல்ல கிரகங்கள் அமர்ந்து, ஆறாம் இடத்துல இயற்கை சுவர்கள் அமரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய நோயின் தாக்கம் குறையும். வயோதிகத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன நோய்கள் தான் இருக்கும். லைஃப் டைம் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய பெரும் வியாதிகள் உங்களை படுத்தாது. ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு வரைக்கும் சுகர் எல்லாம் வாழ்ந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஆறாம் இடம் சுபத்துவமாக இருந்தால் இந்த விஷயம் நடக்கும். புரியுதா உங்களுக்கு? ஆறாம் இடத்தில் சுபர்கள் அமர்ந்தால் இந்த நெகட்டிவ் பலன்களின் தாக்கத்தை வெகுவாக குறைப்பார். ரைட். ஆறாம் இடத்தில் பாவிகள் அமர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆறாம் இடத்துல பாவ கிரகங்கள் அமர்து. ஒரு உதாரணமாக நீங்கள் இப்போ சிம்ம லக்னம், ஆறாம் இடத்துல சனி ஆட்சி ஆகிறார். லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி அவரே தான். ஆறாம் இடத்துல ஒரு இயற்கை பாவி, லக்ன சுபரும் கிடையாது. அவர் அங்கே போய் அமர்றாருங்கிற போது ஆறாம் இடத்தினால் தொல்லைகளை அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. ஆறாம் இடத்தின் தொல்லைகள், ஆறாம் அதிபதி ஆறுலேயே ஆட்சி இல்லையா? இதை சமாளிக்கிறதுக்கு லக்னாதிபதி பவரில் இருக்க வேண்டும். லக்னாதிபதி வலிமையாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஆறாம் இடத்தின் தொல்லைகள்லேருந்து தப்பிக்க முடியும். புரிஞ்சுங்களா? ஆனால் ஒரு பொதுவான விதி என்ன சொல்லுது? இயற்கை பாவ கிரகங்கள் உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்னில் அமர்ந்தால் வெற்றி அப்படிங்கிறாங்க. அப்போ ஆறாம் இடத்தில் வேறு பாவிகள் அமரலாம். ஒரு உதாரணம், சிம்ம லக்னம், செவ்வாய் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கார். சிம்ம லக்னம் சுபர், ஆனால் இயற்கை பாவகிரகம். சரிங்களா? சிம்ம லக்னத்துக்கு அவர் சுபர், இயற்கை பாவகிரகம். அவர் போய் ஆறாம் இடத்துல உட்கார்றார். அப்போ நாலு ஒன்பது அப்படிங்கிற இரண்டு சுபஸ்தானங்களுக்கு அதிபதி ஆறாம் இடத்துல போய் அமரும்போது அந்த ஆறாம் இடத்தின் வழியாக இந்த நான்கு ஒன்பதாம் இடத்து வேலைகளை நல்ல விதமாக செஞ்சு கொடுப்பார். ஆறாம் இடத்தை நசிப்பார். கடன் இல்லை, நோய் இல்லை, எதிரி இல்லை, போட்டி இல்லை, பொறாமை இல்லை, வம்பு வழக்கு இல்லை அப்படிங்கிறத மாதிரி பண்ணி வீடு கட்ட கடன், வாகனம் வாங்க கடன்கிற நல்ல கடன்களை கொடுக்கறது. பாக்கியஸ்தானத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தகப்பனால் முன்னேற்றம், தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைப்பது, அதனால் ஏற்படக்கூடிய யோக பாக்கியதைகள்ங்கிற மாதிரியான அமைப்பு தருவார். லக்ன சுபராக அவர் இருக்கும்போது இந்த யோகம். இதுவே சனி உட்காரும்போது கெடுப்பார். புரியுதுங்களா? ஆறாம் இடத்து அதிபதி ஆயிடுறார் அவர். இதே ராகு கேதுகள் ஆறாம் இடத்துல உட்காரும்போது அந்த இடத்தை நசிப்பார்கள். ராகு கேதுவும் பாவகிரகங்கள் லிஸ்ட்டில் வர்றவங்க தானே. ஆறாம் இடத்துல ராகுவும் கேதுவும் இருக்கிறது விசேஷம். மகாலட்சுமி யோகம்னே சொல்லுவாங்க. ஆறில் ராகு இருக்கிறது மகாலட்சுமி யோகம்னு. கடனை, நோயை, எதிரியை, போட்டியை, பொறாமையை, வம்பு வழக்கை காலி பண்ணிடக்கூடிய அமைப்பாக இருக்கும். சார், லக்ன சுபர்கள் ஆறாம் இடத்தில் அமரும்போது அவர்கள் இயற்கை பாவியாக இருந்தால் கடனில்லா வாழ்வு. இயற்கை சுபர்கள் ஆறாம் இடத்தில் அமரும்போது ஆறாம் இடத்தின் மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஆறாம் இடத்துல இருந்த நல்ல பலன்கள், நல்ல வேலை, சுப கடன்கள், அரசடிமை, அதிகாரமிக்க பதவிகளில் அமர்வது, அந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ ஆறாம் இடம்ங்கிறது கெடுதல்களை மட்டுமே செய்வதற்கு அதிகமாக விதிக்கப்பட்டிருந்தாலும் இங்கே இயற்கை சுபர்கள் இயற்கை பாவிகள் அமரும்போது ஏற்படுற டிஃபரன்ஸ் இதுதான். சரிங்களா? எட்டாம் இடத்துக்கு போகலாம். எட்டாம் இடத்தில் இயற்கை சுபர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் லக்னம் அதற்கு எட்டாம் இடம், அதில் இயற்கையான சுபகிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எட்டாம் இடத்தின் மேன்மைகள் அதிகரிக்கும். எட்டாம் இடத்தின் மேன்மைகள்னு நம்ம எதை எதை குறிப்பிடுறோம்? ஆயுள் தீர்க்கம். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இல்லைங்களா? எந்த மனிதன் எதை அனுபவிக்கிறதா இருந்தாலும் ஆயுள் வேணும். அந்த ஆயுள் தீர்க்கமாக வர்றது எட்டாம் இடத்துல சுபகிரகங்கள் அமரும்போது கிடைக்கும். எட்டாம் இடத்தில் சுபர்கள், ஆயுள் தீர்க்கம், அந்நிய தேசத்தில் வசிப்பது, முற்றிலும் புதிய இடத்துக்கு போகிறது, வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், தனவரவு, பங்கு சந்தையில் லாபம் வரணுமா? எட்டாம் இடம் நல்லா இருக்கணும். அடுத்தவர் தனம், ஏழுங்கிறது அடுத்தவர், நமக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க, பங்காளி, கூட்டாளி, வாழ்க்கை துணை, இப்படி எது வேணால் எடுத்துக்கலாம். எட்டாம் இடத்துல ஒரு சுப கிரகம் இருக்குங்களா? உங்கள் வாழ்க்கை துணை பொருளாதார வசதியோடு வருவாங்க.
உங்கள் கூட்டாளி பொருளாதார வசதியோடு வருவார். அந்த தனம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? நல்ல வசதியான வீட்டில் பொண்ணு எடுக்கிறதும் மாப்பிள்ளை எடுக்கிறதுங்கிறதெல்லாம் அந்த எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறதுன்னு தன்மை. நீண்ட ஆயுளை பெறுவீர்கள். அனைத்தையும் அனுபவிக்கிற பாக்கியதைகள் கிடைக்கும். வெளிநாட்டு வாழ்க்கை இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் வரும். சூதாட்டத்தில் வெற்றி பெற அமைப்பு, லாட்டரி சீட்டு யோகங்கள், புதையல் அதிர்ஷ்டம், இதெல்லாம் எட்டாம் இடம் குறிக்கிறது. அப்போ எட்டாம் இடத்தில் இயற்கை சுபர்கள் அமர்வது சிறப்பு. லக்ன சுபராக அவர் இருந்துட்டார்னா இன்னும் சிறப்பு. உதாரணமாக ஒரு சிம்ம லக்னம் எடுத்துக்கோங்க. சிம்ம லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல குரு ஆட்சியாக இருக்கார். சிம்ம லக்னம் எட்டாம் இடத்துல குரு ஆட்சியாக இருக்கார். ரொம்ப அற்புதமான யோக பலன்கள். ஆயுளை தீர்க்கமாக கொடுத்து, அந்நிய தேச வாழ்க்கையை கொடுத்து, கை நிறைய பொருளீட்டும் யோகங்களை கொடுத்து, திடீர் தனவரவு அதிர்ஷ்டத்தை தன்னோட தசாநாதன் காலத்தில் கொடுத்துருவார். புத்தி காலங்கள்லையும் சிறு அளவு பலன்களை எதிர்பார்க்க முடியும். ஸோ எட்டாம் இடம் சுபர்களால் சூழப்பட்டார் நீங்கள் தீர்க்க ஆயுளை பெறுறீங்க. இதுதான் முதல் பாயிண்ட். தீர்க்க ஆயுள் உண்டு, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு, உத்தியோக வாய்ப்புகள் உண்டு, வெளிநாட்டு வாழ்க்கை உண்டு, பங்குச்சந்தை முதலீட்டினால் லாபம் பெற முடியும். புரிஞ்சுங்களா? ஸோ எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனுடைய சுபத்துவம் மிக சிறந்தது. ஆறை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான சுபத்துவத்தை எதிர்பார்க்க முடியும். சுப பலன்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் எல்லா வீடும் பன்னிரெண்டு வீடுகளில் எடுத்துட்டிங்கன்னா நல்ல தீய பலன்கள் கலந்து தான் இருக்கும். பன்னிரெண்டு வீடுகளில் அங்கே அமரும் கிரகங்களின் தன்மையை பொறுத்து இவைகள் மாறுபடும். புரிஞ்சுங்களா? இப்போ எட்டாம் இடத்துல ஒரு இயற்கை சுபர் அமர்றதுங்கிறது உங்களுடைய ஆயுளை தீர் தீர்மானிக்கும் அமைப்பாகும். எட்டாம் அதிபதியின் வலுவை பொறுத்தும் இது தீர்மானமாகும். நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக கொடுக்கும். எட்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் உட்காரும். இயற்கை பாவிகள் எட்டாம் இடத்துல போய் உட்காராங்க. லக்ன பா சுபர்கள் இயற்கை பாவியாக இருந்து எட்டாம் இடத்துல உட்காந்துட்டா அது பிரச்சனை இல்லை. இப்போ உதாரணமாக ஒரு கடக லக்னம், கடக லக்கணத்திற்கு செவ்வாய் போய் எட்டாம் இடத்துல சம உச்சம் அப்படிங்கிற அடிப்படையில் உட்காரும்போது சில நெ நெருடல்கள் இருந்தாலும் ஆயிலை பெருசாக பாதிச்சிட மாட்டார். ஆனால் அதே சனி பகவான் அங்கே ஆட்சி பெறும்போது ஆயில் தீர்க்கமாக இருக்கும். பட் ஏண்டா ஆயில் இருக்குங்கிற அளவுக்கு கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா அவர் லக்ன சுபர் அல்ல. புரியுதா உங்களுக்கு? இயற்கையாகவே சனி பகவான் எட்டாம் இடத்தில் அமரும்போது ஆயுசை மட்டும் கொடுத்துட்டு அவமானம், கஷ்டம், துன்பம், சிரமங்கள், உயரத்திலிருந்து கீழே விழுவது, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவிப்பதுங்கிற மாதிரியான கெடுபலன்கள் மிகுதியாக இருக்கும். ராகு கேதுகள் எட்டாம் இடத்தில் அமரும் போதும் ஆயுள் குறைகளை ஏற்படுத்தத்தான் செய்கிறார்கள். அது இயற்கையான ஒரு சுபரோட வீடாக இருந்து ஏதாவது வேறு கிரகத்தினுடைய தொடர்பு சுபத்தன்மை இல்லைன்னா ஆயுளுக்கே கெண்டம்ங்கிற மாதிரியான அமைப்பாக போயிடும். புரிஞ்சுங்களா? எட்டாம் இடம். இப்போ ஒரு கடகலக்கணக்காரரே எடுத்துக்குவோம். கடகலக்கணக்காரருக்கு எட்டில் ராகு இருக்கார். ராகு திசை டேஞ்சர் தான். சனியோட வீடு, ஸ்திர வீடு, ராகு அங்கே உட்காந்துருக்கார். சனி மாதிரியே செயல்படுவார். ராகு திசை மோஸ்ட்லி டேஞ்சர். ராகு புத்திகள் வரும்போதெல்லாம் கவலைப்பட வேண்டியிருக்கும். இதே ராகுவை ரெண்டில் அமர்ந்து கேதுவோடு இணைந்து குரு பார்க்கறாருன்னா கவலைப்பட தேவையிருக்காது. புரிஞ்சுங்களா? எட்டாம் இடத்துல மட்டும் பாவ கிரகங்களில் சனியை தவிர மற்றவர்கள் ஆயுளை கெடுக்கும் தன்மை கொண்டவர்களாயிருவாங்க. உங்கள் லக்ன சுபர்களாக இல்லாத பட்சத்தில். உங்கள் லக்னத்துக்கு அவர்கள் சுபர்களாக இருக்கும்போது பெரிய பாதிப்பு இல்லை. ஒரு கன்னி லக்னக்காரருக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறது ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு சொல்கிறத விட விபத்து, கண்டம், கோளாறுகள், வெட்டுக்காயங்கள், அறுவை சிகிச்சைகள், அவமானங்கள், ருணம் ஏற்படும் தன்மைகள், எதிரினால் தாக்கப்படுறதுங்கிற மாதிரியான விதிகளை தான் அதிகமாக கொடுக்கும். இங்கே எட்டாம் இடத்துல வந்து லக்ன சுபர் கிடையாது செவ்வாய், அந்த வீட்டுக்கு அதிபதி தான் ஆட்சி ஆகிறார். ஆனால் இயற்கை பாவகிரகம், லக்னத்துக்கும் பாவகிரகம். அப்போ எட்டாம் இடத்தின் கெடு பலன்களை மிகுதியாக தந்துவிடும் வாய்ப்பாயிரும். புரியுதா உங்களுக்கு? இதே கன்னிகா லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கார், ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். ஆனாலும் அவமானம், கஷ்டங்கள், துன்பங்கள் அஞ்சு ஆறு கூடியவர் இல்லைங்களா, ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி கனெக்ட் ஆகிடும். அப்போ ஆறாம் இடத்தின் துன்பங்களையும் சேர்த்து தரக்கூடிய விதியாகும். இந்த இடத்துல சனி நீச்சமும் ஆவார்ங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ எட்டாம் இடத்தில் இயற்கை பாவிகள் அமர்வது அப்படிங்கிறது சிக்கலை உண்டாக்கக்கூடியது தான். லக்ன சுபர்களாக அவர்கள் ஒருவேளை அமர்ந்து விட்டால் பாதகம் இல்லை. சனி எட்டாம் இடத்தில் இருக்கும்போது ஆயுளை தீர்க்கமாக கொடுத்து ஆயுளுக்கும் துன்பத்தை அனுபவிக்கும் விதியையும் தருவார். ஆனால் அதே நேரத்தில் இயற்கை சுபர்களின் தொடர்பு ஏதாவது ஒரு வகையில் ஏற்படும் போது பாதிப்புகள் குறையும். ஒரு துலா லக்ன ஜாதகரை எடுத்துக்கோங்க, எட்டில் சனி இருக்கார். இந்த இடத்துல எட்டாம் இடத்துல வந்த சனி பகவான் எப்படி வேலை செய்வார்? நாலு ஐந்துக்குடைய இரண்டு ஆதிபத்தியங்களை கொண்ட சனி லக்ன சுபராகி இயற்கை பாவியாகி எட்டாம் இடத்துல போய் உட்காரார். ஆயுள் தீர்க்கம், வீடு வாகனம் உண்டு, வசதி வாய்ப்பு உண்டு, வெளிநாட்டு வாழ்க்கை இருக்கும். அதே நேரத்தில் அவமானங்கள், சிக்கல்களையும் சந்தித்து தான் வாழ்க்கையில் மீடேற முடியும். எட்டாம் இடத்துல இயற்கையாக சனி இருக்கிறது. இதில் இன்னொன்று, சுக்கிரனுடைய வீட்டில் சனி இருக்கார். ஒரு இயற்கை சுபரின் வீட்டில் சனி சாந்தப்படுத்தப்படுகிறார், பாதகமான குணங்கள் குறையும். சுக்கிரனோடு இணைந்து விட்டார்னா இன்னும் சூப்பர். இல்லை குரு எங்கேயாவது இருந்து பார்க்குறாரா சிறப்பு. வளர்பிறை சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கிறாரா மேலும் சிறப்பு. புதன் அவரோடு இணைகிறாரா வெகு சிறப்பு. இந்த மாதிரி பாவ கிரகங்கள் எட்டில் இருக்கும்போது அந்த வீட்டின் தன்மை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும். புரியுதா உங்களுக்கு? கன்னிகா லக்னத்துக்கு எட்டில் சனி இருக்கிறதுக்கும் துலா லக்னத்துக்கு எட்டில் சனி இருக்கிறதுக்கும் நிறைய முரண்பாடான டிஃபரன்ஸ் இருக்கும். ஏன்னா அது செவ்வாயினுடைய பாவ வீடு, இது சுக்கிரனுடைய சுப வீடு. எட்டில் சுபர்கள் இருப்பது நீண்ட ஆயுளை தரும். எட்டில் சனி மட்டுமே நீண்ட ஆயுளை தரக்கூடியவர். மற்றபடி ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவிகள், சூரியன் இருப்பது என்பது ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்துகிற, விபத்துகளை ஏற்படுத்துகிற, கண்டங்களை ஏற்படுத்துகிற, அவமானங்களை ஏற்படுத்துகிற விஷயமா போயிடும். புரியுதுங்களா? எட்டாம் இடத்தை கெடுப்பாங்க. எட்டாம் இட ஆறாம் இடத்துல பாவி இருக்கும்போது ஆறாம் இடத்தை கெடுக்கிறாங்க. ஆறாம் இடத்தை கெடுக்கிறதுங்கிறது நல்ல விஷயம் தானே. கடன் இல்லை, நோய் இல்லை, எதிரி இல்லைன்னு. எட்டாம் இடத்தை கெடுக்கும்போது என்ன ஆகும்? அதிர்ஷ்டம் இல்லை, ஆயுள் இல்லை, எட்டாம் இடத்தின் முக்கிய பண்புகள் அவமானமும் இல்லை, ஆயிலும் இல்லை அப்படின்னு வந்துடும் இல்லையா? விபத்து கண்டங்கள் நல்லா பழிச்சிட்டு இருப்பாங்க, சடனாக ஒரு ஆக்சிடென்ட்ல உயிரை விடுறதெல்லாம் இந்த எட்டாம் இடத்தில் பாவிகள் இருக்கும் சூட்சுமம். கோச்சாரத்தில் எட்டாம் இடத்தில் பாவிகள் வரும்போது கூட மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்றது இதுதான். இந்த சந்திராஷ்டமத்தினுடைய மெயின் கான்செப்டே இதுதான். மனோகாரகனான சந்திரன் எட்டாம் வீட்டுக்கு போகும்போது, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறப்போ தான் சந்திராஷ்டமம், மனச குழப்பம். லக்கணத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் கோச்சாரத்தில் அதே மாதிரி திரும்ப வரும்போது கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியமாகும். அப்போ எட்டாம் இடத்தின் சுபம் இயற்கை சுபர்கள் அமரும்போது உங்களுக்கு ஆயுள் தீர்க்கமாகிறது, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கிறது, பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறது, அந்நிய தேச வாழ்க்கைக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகிறது, உயில் மூலம் தனம் வரும் யோகம் கிடைக்கிறது, வாழ்க்கை துணை மூலம், கூட்டாளிகள் மூலம், பங்காளிகள் மூலம் லாபம் பெறும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுகிறது. ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, புதையல் யோகம் போன்ற திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுகிறது. அதே பாவிகள் இருக்கும்போது சனியை தவிர்த்து, சனி மட்டும் ஆயுசை கொடுப்பார், சனியை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எட்டாம் இடத்துல இருக்கும்போது நெருக்கடியான சூழல்களை உருவாக்கும் தன்மையாகிறது. லக்ன சுபராகி இயற்கை பாவி பாவியாக இருக்கும்போது பெரும் பாதிப்புகள் இருப்பதில்லை. லக்ன சுபராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் நான் ரிஷப லக்னம் துலா லக்னக்காரர்கள் சொன்னேன். இப்போ இது ரிஷப லக்னத்துக்கு எடுத்துக்கோங்க. ரிஷப லக்னத்தில் எட்டில் சனி இருக்கார், ஆயுள் தீர்க்கம். ஏன்னா அது குருவோட வீடு, தனுசுல இருப்பார், ஆயுளை தீர்க்கமாக தருவார். ஒன்பது பத்து கூடையவர் எட்டில் அந்நிய தேசத்தில் வேலை பார்த்துட்டு இருப்பார் ஜாதகம். ரிஷப லக்னம் எட்டாம் இடத்துல சனி, பத்து கூடையவர் ஒன்பது கூடையவர் நீண்ட பிரயாணத்தை குறிக்கிறவரும் வெளிநாட்டில் வசிக்கிறதையும் குறிப்பிடக்கூடிய எட்டாம் இடத்துல அமர்றது. பத்தாம் இடம்ங்கிற ஜீவனாதிபதி அங்கே இருக்கும்போது ஜீவனம் இவருக்கு வெளியில் இருக்கும். பிறந்த ஊரை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போய் பழைக்க வேண்டியது, ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். ஆனாலும் சின்ன சின்ன அவமானங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். இயற்கையில் அவருடைய குணத்தையும் கலந்து தான் கொடுத்துருவார். அது குருவோட வீடு. குருவோட வீடுங்கிறனால அடக்கி வாசிப்பார். சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறத விட இன்னும் அதிகமாக சுபத்துவம் அடைவார். ஏன்னா ஒன்பது பன்னிரெண்டு வீடுகள்லையும் தனுசில் இருக்க கிரகங்கள் மட்டும்தான் பெரும் கெடுபலன்களை செய்து விடுவதில்லை, ராகு கேதுகள் உட்பட. ராகுவே அங்கே இருந்தார்னா கோதண்ட ராகுன்னு தான் பேர். புரியுதா உங்களுக்கு? அப்போ சனி பகவான் ரிஷப லக்னத்திற்கு சுபர், அவர் அமர்றது இன்னொரு இயற்கை சுபருடைய வீட்டில் எட்டாம் இடத்துல. எட்டாம் இடத்தின் நற்பலன்களை மிகுதியாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவார். இதே செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கார். இதே ரிஷப லக்னம், லக்ன சுபர் இல்லாத செவ்வாய் மாரகாதிபதி எட்டாம் இடத்துக்கு விபத்து கண்டங்கள், அந்நிய தேசத்தில் சிறைப்படுதல், ஆபத்தை சந்திக்கிறது, அசிங்கத்தை சந்திக்கிறது, அவமானத்தை சந்திக்கிறது, இந்த மாதிரியான பலன்கள். இங்கே எட்டாம் இடத்தில் குரு ஆட்சி ஆகிறார். ரிஷப லக்னம் தான். எட்டாம் இடத்துல குரு ஆட்சி, ஆயுள் தீர்க்கம், எட்டாம் இடத்தின் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? அதே நேரத்தில் வந்து அரசாங்கத்தால் சில சில தண்டனைகள், காரகங்கள் சிறப்பாக செயல்பட்டு விடும். ஆதிபத்தியத்தையும் அவர் செய்வதற்கு தயங்க மாட்டார். லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறது இந்த இடத்துல நாம் நுணுக்கமாய் கணிக்க வேண்டிய ஒரு விதி. ஏன்னா லக்னாதிபதி தானே எதாக இருந்தாலும் தாங்கிறதும் வாங்கிறதும், வாங்கிக்கிற பவரும் லக்னாதிபதிக்கு தான் உண்டு, தாங்கிக்கிற பவரும் லக்னாதிபதிக்கு தான் உண்டு. பாவஸ்தானங்கள் வலுப்பெறும்போது அதை மீறி ஒரு மனிதன் வாழ்வியலில் வெற்றி பெறுவதற்கு லக்னாதிபதியின் துணை ரொம்ப ரொம்ப அவசியம்.
எந்த லக்னமாக இருந்தாலும் இது பொருந்தும். புரிஞ்சுங்களா? ஸோ ஆறாம் இடம் எட்டாம் இடத்தில் சுபர்கள் அமர்வது என்பது ஒரு விதத்தில் உங்களுக்கு அந்த வீட்டின் நற்பலன்களை மிகுதியாக்கி தரும் வாய்ப்புண்டு. தீய பலன்கள் குறையும். அதே காரகத்துவம் இப்போ உதாரணமாக அஞ்சு ரூபா பத்து வட்டிக்கு ஒருத்தர் கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுறதுக்கும் வெறும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வட்டிக்கு ஒருத்தருக்கு பணம் கிடைக்கிறதுக்கும் எவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ் இருக்குது பாருங்கள். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டில் பணம் கிடைச்சவன் அதை வச்சு தொழில் செய்கிறான், முன்னேறான், வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம், சுகப்படலாம். பத்து வட்டிக்கு கடன் வாங்கினவன் சோறே திங்க முடியாது. ரெண்டு ஸ்தானமும் ஒன்று தான். கடன் கொடுக்குற ஸ்தானம் ஆறு, ஆரோக்கியத்தை குறிப்பிடுற இடம், நோயை குறிப்பிடுற இடம் எதுவோ அதுவே ஆரோக்கியத்தையும் குறிக்கிற இடம். ஆறாம் இடத்துல சுபகிரகங்கள் இருந்தால் உங்கள் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நல்ல கடன் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். எட்டாம் இடத்துல சுபகிரகம் இருந்தால் உங்கள் ஆயுள் தீர்க்கமாக இருக்கும், வெளிநாட்டில் வசிக்கிற வாய்ப்பு இருக்கும், திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும், தனவரம் இருக்கும். ஆறாம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்கும்போது ஆறாம் இடத்தை நசிக்க செய்வார்கள், கடன் கிடைக்காது, எதிரி இருக்க மாட்டான், வேலையும் இருக்காது. புரியுதா உங்களுக்கு? So that's a difference. ஆனால் ஆறாம் அதிபதியே ஆறில் ஆட்சி ஆகும்போது உங்கள் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. இயற்கையான ஒரு பாவகிரகம் ஆறாம் இடத்துக்கு வர்றதுக்கும் அந்த வீட்டு அதிபதியே ஆறாம் இடத்தில் இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? ஸோ ஆறாம் இடம் எட்டாம் இடம் இயற்கை சுவர்களால் சூழப்படுவது என்றென்றும் உங்களுக்கு நன்மை பயக்கும் விதியாகும் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திப்பதற்கு முன்பு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் மேலான கருத்துக்களை தெரிவியுங்கள். ஜோதிட கேள்விகளுக்கான பதில்கள் விரைவில் வெளிவர இருக்கிறது. லைவ் பண்ணலாங்கிறதையும் நம்ம முடிவு பண்ணி வச்சுருக்கோம். ஜோதிட ஆன்சர்ஸ் கொடுக்கறதுக்கு லைவ் சேனல் லைவ் பண்ணி சண்டே அல்லது சாட்டர்டேயில் ஒரு ஒன் ஹவரோ ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸோ லைவில் வரலாங்கிறத ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்குகிற முயற்சியில் போயிட்டுருக்கு. கூடிய விரைவில் உங்களை லைவில் சந்திப்பேன் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.